Welcome to Devi's Kitchen. இன்றைக்கி நம்ம தேவிஸ் கிச்சனில் பார்க்க போகிறது ஒரு சிம்பிளான ஒரு லஞ்ச் மெனு ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு வெளியிலே போயிட்டு வந்தோம், ஒரு டயர்டாக இருக்குது. இன்றைக்கி நம்ம ஒரு சிம்பிளாக ஒரு லஞ்ச் மெனு நல்லா சுருக்குன்னு ஒரு ரசம் வச்சு ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணலாம் நீங்கள் நினச்சிங்கனாக்க நீங்கள் இதை பண்ணலாங்க. நல்லா அருமையான ஒரு தக்காளி ரசமும் உருளைக்கிழங்கு வறுவலும் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒரு நமக்கே ஒரு வீட்டில் ஒரு டயர்டாக இருக்கும்போது ஒரு சிம்பிளாக ஒரு லஞ்ச் மெனு செஞ்சு சாப்பிடணும். வெளியவே போயிட்டு வந்துட்டோம், ஒரு டயர்டாக இருக்குது, ஒரு சிம்பிளாக ஒரு லஞ்ச் மெனு எடுக்கலாம். சாதம் வச்சு உருளைக்கிழங்கு வச்சு ஒரு வறுவல் பண்ணலாம். அந்த மாதிரி ரெசிபி தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ தக்காளி ரசம் பண்ணுறதுக்கு ரெண்டு தக்காளி நல்லா பழுத்த தக்காளியை கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாங்க. இன்றைக்கி நம்ம தக்காளி ரசம் தான் பண்ண போகிறோம். தக்காளி ரசமும் உருளைக்கிழங்கு வறுவலும் தான். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி தக்காளி வேகட்டும் ஒரு ரெண்டு நிமிஷம். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு வறுவலுக்கு ரெடி பண்ணிக்கலாங்க. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் சிறிய ஜீரகம். இப்போ கடுகு ஜீரகம் பொரிஞ்சிருச்சு. இது கூடயே வெங்காயம், ஒரு வத்தல், கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ அது ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்கினதும் நல்லா கட் பண்ணி உருளைக்கிழங்கு தொலி நல்லா எடுத்துட்டு, நம்ம உருளைக்கிழங்கு தொலியோடு போடுறதுனால நல்லா ரெண்டு மூணு தடவை நல்லா தேய்ச்சி கழுவி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் உருளைக்கிழங்கு வறுவல் பண்ணிக்கோங்க. தொலியோடு போடுறதுனால நான் சொல்கிறேன், நல்லா கழுவிக்குங்க. உப்பு தேவைக்கு. இதை நம்ம கலந்து விட்டுக்கலாம். இந்த ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி போட்டு வதக்கிக்குங்க. இப்போ நம்ம கலந்து விட்டுக்கலாம். இது கூட அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி, கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் காஷ்மீர் மிளகாய் பொடி. இதெல்லாம் நம்ம பொடி எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு வத்தல், ரெண்டு மூணு பூண்டு. இது இப்போ நல்லா இடிகளில் வச்சு நம்ம இடித்து எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம உருளைக்கிழங்கு வறுவலும் ரெடி ஆயிடுச்சுங்க. இன்னும் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும், சிம்மிலே கிடக்கட்டும். நமக்கு ரசத்துக்கும் நம்ம தட்டி எடுத்தாச்சு. இப்போ நம்மளுடைய தக்காளியும் ஆறிடுச்சு. இப்போ தக்காளியில் நம்ம தொலிலாம் எடுத்துக்கலாங்க. அழகாக இருந்தால் கலந்து வந்துருச்சு. இப்போ தக்காளியோட நம்ம ஸ்கின்னெல்லாம் எடுத்தாச்சுங்க. இது கூட கொஞ்சம் ஒரு அரை நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. இதை இப்போ நல்லா நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ரசமும் நல்லா கரைச்சி எடுத்தாச்சுங்க. நமக்கு ரசத்துக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி சேர்த்துக்குங்க ஃபஸ்ட்டே இருக்கும். ஏன்னா ரசத்துக்கு ரொம்ப புளிப்பாக வைக்க வேண்டாம். அதிகம் புளிப்பாக வச்சாலும் நமக்கு ரசம் டேஸ்ட்டு இருக்காதுங்க. ஓரளவுக்கு லைட்டாக புளிப்பாக வச்சுக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கொஞ்சம் பெருங்காயத்தூள். இப்போ நம்மளுடைய உருளைக்கிழங்கு வறுவலும் இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. அருமையாக இருக்குங்க இந்த வறுவல். இப்போ ரசத்துக்கு தாளிச்சுக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் வெந்தயம். கடுகும் வெடிச்சிருச்சு. இப்போ நம்ம ஜீரகம் பூண்டையும் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே லைட்டாக நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ கலந்துட்டு இப்போ நம்ம ரசம் கரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கலாம். மல்லியில் தூவிக்கலாம். ரசம் நுர கட்டட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் ரசத்துக்கு தேவையான உப்பு, கால் டீஸ்பூன் சீனி. இப்போ நம்மளுடைய அருமையான தக்காளி ரசமும் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க ஜம்முன்னு இப்போ நம்மளுடைய தக்காளி ரசமும் ரெடி ஆயிடுச்சு, சாதமும் ரெடி ஆயிடுச்சு, உருளைக்கிழங்கு வறுவலும் ரெடி ஆயிடுச்சு.
இன்றைக்கி நம்ம ரொம்பவே சிம்பிளான ஒரு லஞ்ச் மெனு ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். தக்காளி ரசம், உருளைக்கிழங்கு வறுவல், இது கூட உங்களுக்கு விருப்பப்பட்ட முட்டை எதுனாலும் நீங்கள் வச்சுக்கலாங்க, நம்மளுடைய விருப்பம்தான். ரொம்பவே ஒரு சிம்பிளான ஒரு லஞ்ச் மெனு ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். ஒரு நமக்கே ஒரு டயர்டாக இருக்குது, வெளியிலே போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னா இந்த ரசத்துக்கும் இந்த உருளைக்கிழங்கும் நல்லா மேட்சாக காம்பினேஷனாக இருக்குங்க. உருளைக்கிழங்கு பிடிக்கிறவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், தேவிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். Thank you.